மாநில உளவுத்துறையின் ஐஜி திரு செந்தில் வேலன், டாஸ்மாக்கின் மேலாண் இயக்குனர் திரு விசாகன் அவர்களை இடி என்னை அடித்தார்கள் என்று புகார் தருமாறு வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்.
விசாகன்.
இப்போ நாங்கள் ஸ்டே வாங்கிட்டோம், நீ அங்கே போய் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் தான் இன்றைக்கி தலைவலியாக இருக்குது, என்னை அடிச்சாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கம்ப்ளைண்ட்டை ஒன்று கொடுத்துரு, இதை எடுத்துகிட்டு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பாருங்கள் அடிச்சு ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க என்று நாங்கள் அங்கேயே வாதிட்டு கொள்கிறோம், நீ கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடு என்று சொல்லியிருக்கிறார். திரு விசாகன் அவர்கள் அடிக்கலன்றது தெரியும், the statement was videographed, நாளைக்கு அலிகேஷன்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வீடியோகிராஃப்ட்டு. ஸோ இப்படி பச்சை பொய்யை சொன்னோன்னா நாளைக்கு எப்படி மாட்டிக்கோன்றது விசாகனுக்கு தெரியும். இவர்கள் பொய்யாக புகாரை கொடுக்க சொல்கிறார்கள். ஏற்கனவே எங்களை இயற்கை அழைப்புக்கு கூட செல்ல அனுமதிக்கவில்லைன்னு ஒரு பொய் அஃபிடவிட்டை போட்டு தான் இயற்கை அழைப்பு கூட செல்லனா கவர்மெண்ட் ஆஃபீஸில் டாய்லெட்டே இல்லையா என்று உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டது. அது இல்லாமல் ஒரு பச்சை பொய் என்னை அடித்தாங்க, அடித்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்கன்ட்டு புகாரை கொடுத்தோன்னா மாட்டிக்குவோம், இது நமது சிக்கலை மேலும் கூடுதல் சிக்கலுக்கு உள்ளாக்கும். உண்மையை சொல்லிட்டு வந்துட்டோம், இடி வந்து நம்மளை விட்னஸ் எடுப்பாங்க, அடித்தா என்ன போய் பொய் சொன்னோன்னா இடி நாளைக்கு நம்மளை அக்யூஸ்டாக எடுப்பாங்க, நமக்கு எதுக்கு என்று அவர் கோவில் கோவிலாக சுற்றி கொண்டிருக்கிறார்.
லீவ் போட்டு.